ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். என் உயிர் கடவுளான முருகப்பெருமான், இயேசு, அல்லாஹ் இந்த பட்டிமன்றத்தை கொண்டு போகணும் நல்லா. வலிக்கும் போது ஆ ஆ, சிரிக்கும் போது ஈ ஈ, குளிரும் போது ஊ ஊ, மிரட்டும் போது ஏ ஏ, மாதம் ஐந்தாம் தேதி சம்பளம் வாங்கும் போது ஐ, மாச கடைசியில் இன்சென்டிவ் வராத போது ஔ, விற்கும் போது அக் என்று நம் உயிரில் மட்டும் இல்லாமல் நம் உணர்வுபூர்வமாகவும் கலந்திருக்கும் ஒரே மொழி நம் tamil மொழி என்பதால் நம் tamil மொழிக்கு முதற்கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இப்போது நாம் இருக்கும் இடம் ராஜா சில்க் பேலஸ், பட்டுக்கோட்டை. இந்த ராஜா சில்க் பேலஸை உருவாக்கியவர் தெய்வ திரு சந்தனம் பிள்ளை அவர்கள். அவர்களுக்கு என்னுடைய இரண்டாவது வணக்கத்தையும் மனதார தெரிவித்துக் கொண்டு அவரையும் வணங்கி இப்போது நாம் ஒரு பட்டிமன்ற தலைப்பை பற்றி சொல்கிறேன். ஜவுளித்துறையின் ஒட்டுமொத்த ஜவுளித்துறையின் வளர்ச்சி ஆண்களா பெண்களா அப்படின்றத ஒரு புது விதமான ஒரு தலைப்பு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடிலாம் நம்ம வந்து ஒரு ஆதி காலத்துல நம்ம வந்து மா இலையை நம்ம ட்ரெஸ்ஸாக கட்டியிருப்போம். இப்போ நம்ம மாடர்ன் மாடர்னாக ட்ரெஸ்ஸாக கட்டிகிட்டு இருக்கிறோம், சரிங்களா? வீட்டை விட்டு வெளியே வந்தோம்னா ஜவுளி கடை, எங்கே போனாலும் ஜவுளி கடை, தெருவுக்கு தெரு ஜவுளி கடை. ஏன்னா ஜவுளித்துறை இன்னைக்கு அந்த அளவுக்கு வளர்ச்சி ஆயிருக்கு. முன்னாடிலாம் நம்ம வந்து ஜவுளி கடையில் போயிட்டு எந்த துணி எடுக்கணும் அப்படின்ட்டு நம்ம யோசிப்போம். இப்போல்லாம் வந்து எந்த ஜவுளி கடையில் போய் துணி எடுக்கலாம் அப்படின்ற அளவுக்கு இன்னைக்கு ஜவுளித்துறை வந்து வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. இன்னைக்கு நம்ம எல்லாத்துலேயும் அதாவது துணி எடுக்கணும்னாவே துணி இருக்கு, ஆனா அதுக்கு மணி இல்லை. அப்படியே கடை மாதிரி உட்காந்துருக்கு. உங்களை நம்பி பட்டிமன்றம் ஆரம்பிச்சான், சரியா? உண்மைதானே? எல்லாம் துணி இருக்கு, அதை வாங்க மணி இல்லை, சரிங்களா? அது அதனால இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல இந்த அளவுக்கு வந்து வளர்ச்சி அடைந்திருக்கிறது நம்ம அந்த ஜவுளி நிறுவனம். இந்த அளவுக்கு வளர்ச்சி அடைந்த அந்த ஜவுளி நிறுவனத்திற்கு காரணம் பெண்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு பேர் வந்திருக்கிறாங்க. எதுக்கு வந்திருக்காங்கன்னு தெரியல, பேசினாதான் தெரியும். சரி, ஓகே. அப்படிங்கிறப்ப அதில் வந்து முதல் பேச்சாளராக வந்திருக்கிறாங்க நம்ம சகோதரி ரோஷினி புஷ்பா.
இரண்டாவதாக பெண்களுக்காக சப்போர்ட்டாக பேச வந்திருப்பவர் சப்போர்ட்டாக வித்த நமது மக்கு மகேஸ்வரி. மூன்றாவதாக மிக சிறப்பாக பேச வந்திருக்கிற நம்ம சகோதரி சத்யா. அடுத்து, அட என்னங்க பெண்கள் பெண்கள் என்று ஆண்கள் நாங்கள் எதுக்கு இருக்கோம், நாங்கள் தாங்க உருவாக்கணும், நாங்கள் தாங்க உழைச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்கள் தான் ஜவுளி வளர்ச்சி காரணம் அப்படின்ட்டு ஒரு மூணு பேர் ரெண்டு சட்டியும் போட்டுக்கிட்டு என்ன பேச போறோம்னு கேட்போம், சரிங்களா? அதில் வந்து முதலாவதாக நமது அண்ணன் பேச இருக்கிறார், அண்ணன் சரவணகுமார் அண்ணன். இரண்டாவதாக எப்படி பேச போறார் என்று அவருக்கும் தெரியவில்லை, எழுதி கொடுத்த எனக்கும் தெரியவில்லை, உங்களுக்கு புரியுமா புரியாதா அதுவும் எனக்கு ஒன்றும் புரியவில்லை. இந்த குழப்பத்தில் நான் இருந்தாலும் சிறப்பாக பேசுவார் என்ற நம்பிக்கையோடு என்கிட்ட சவால் விட்டு வந்த நமது மேட்சிங் கணேசன் அண்ணன் அவர்களுக்கு, தம்பி ஸ்ரீ சரண் அவருக்கு நம்ம அனைவரும் பாராட்டு தெரிவித்துக் இவங்க தான் நம்முடைய பட்டிமன்ற பேச்சாளர்கள். ஜவுளி வளர்ச்சி காரணம் ஆண்களா பெண்களா? முதலாவதாக பேச வருபவர் நம்ம சகோதரி ரோஸ்லின் புஷ்பா அவர்கள். வாங்க ரோஸ்லின் புஷ்பா.
என் தமிழுக்கு முதல் வணக்கம், நடுவருக்கு இரண்டாவது வணக்கம், தோற்போம் என்று தெரிந்தே எதிரில் இருக்கும் மூன்று அண்ணன்களுக்கு மூன்றாவது வணக்கம், நன்கு பணிபுரியும் பணியாளர்களுக்கு
கிளாப் பண்ணிட்டு அப்புறம் சொல்லுங்க. Okay okay.
நன்கு பணிபுரியும் பணியாளர்களுக்கு நான்காவது வணக்கம். ஐந்து.
ஏய், உனக்கு கொடுத்தது அஞ்சு நிமிஷம் தான், வணக்கத்தை நாலு நிமிஷம் சொல்லிட்டேன்.
சரிங்க நடுவர்களே.
ஆ
ஜவுளி கடை இந்த அளவுக்கு வளர்ந்ததுக்கு காரணம் பெண்கள் தான். பட்டு புடவை ஆயிரம் ரூபாயிலிருந்து ஒரு லட்சம் வரைக்கும் நாங்க எடுப்போம். ஆனா நீங்க அப்படியா? ஒரு வேஷ்டியை நூத்தி இருபது ரூபாய்க்கு எடுத்து நூறு ரூபாய்க்கு பேசி வாங்கிட்டு போவீங்க. ஆனா நாங்க அப்படியா? ஒரு மாசத்துக்கு ரெகுலர் யூஸே ரெண்டு தடவை எடுப்போம், பூனம் சரி. தப்பு செஞ்சா நீங்க கேட்பீங்க சாரி, ஒரு ஃபங்க்ஷன் வந்தா நாங்க கட்டுவோம் சாரி.
உங்களே சுத்தம் காரி.
இப்போ நாங்க எங்க புடவையின் வகைகளை சொல்றோம் கேளுங்க. பட்டு புடவையின் வகைகள், காட்டன் புடவையின் வகைகள்: cotton saree, Karishma cotton, Mulmul cotton, Malai cotton, Kovai cotton, Chettinad cotton, Bengali cotton, பத்தி காட்டன்.
ஆமா, அப்படியே வந்து சூடம் காட்டேன், பத்தி காட்டன், சூடம் காட்டன், என்னமா காட்டன் இது?
பாத்தீங்களா, எங்களுக்கு இத்தனை இருக்கு.
சரிக்கு இருக்கு,
அடுத்த பூனம் சேரி வகைகள்: Poonam saree, crepe saree, fancy saree,
அது சரி. ஏ பாண்டிச்சேரி அதையும் கொண்டு வந்துருங்களேன்.
பட்டு சேரீகள்.
அது ஆ, என்ன அந்த சேரி மட்டும் தான் வரல, மற்ற எல்லா சேரியும் வந்துருச்சு.
அல்ல எல்லா சேரி வந்துருச்சு.
ஆ,
காஞ்சிபுர பட்டு, ஆரணி பட்டு, திருபுவன பட்டு, சாமுத்திரிகா பட்டு, தர்மாவரம் பட்டு, சாப் சில்க், திசு சில்க், வாலனார் பட்டு.
இத்தனை பட்டும் நீங்க இன்னும் திருந்தல பாருங்க. அதுதான் எங்களுக்கு பிரச்சனை. இப்ப
நடுவர் அவர்களே, இன்னும் முடியல, இன்னும் இருக்கு.
டைம் ஆச்சு, போதும் சுருக்கு.
நாங்க ஒரு புடவை ஆயிரம் ரூபாய்க்கு எடுத்தாலே அதுக்கு மேட்சா ஆரி ஒரு பிளஸ் ஐயாயிரம் ரூபாய்க்கு எடுப்போம். ஆனா உங்களுக்கு என்ன இருக்கு? ஒரு ஓட்ட லுங்கி, ஒரு அழுக்கு லுங்கி தான் இருக்கு.
ஆஹா
நாங்க பக்கத்து வீட்டுல பத்திரிக்கை வச்சாலே சேரீ எடுப்போம். நீங்க சட்டை கிழிச்சு பத்தாம போகிறதா வந்து எடுப்பீங்க.
ஆஹா ஆஹா, அங்க வந்து வீக் ஆயிட்டு போயிட்டு இருக்கு.
எங்க கையில நூத்தம்பது ரூபாய் இருந்தாலே ஜவுளி கடைக்கு போய் ஒரு பிளவுஸ் எடுப்போம். ஆனா உங்க கையில நூத்தம்பது ரூபாய் இருந்தா எங்க இருப்பீங்க?
ஏமா ஏமா நாங்களும் போயிட்டு ஒயிட் ஷர்ட் ஒன்று எடுப்போமா?
நடுவர் அவர்களே, இதுல இருந்து தெரிஞ்சுக்கோங்க, பெண்கள் தான் வளர்ச்சிக்கு காரணம்னு புரிஞ்சுக்கோங்க. வாய்ப்பளித்த நடுவர் அவர்களுக்கு நன்றி.
Super super super. அதாவது முதலில் வந்த விராட் கோலி மாதிரி விரட்டி விரட்டி பேசிய ரோஷினி புஷ்பாவிற்கு மீண்டும் ஒரு அரங்கம் நிறைந்த ஒரு கரகோஷம் கொடுத்து பாவம் ஆண்கள் அணி ஓப்பனிங் நல்லா பண்ணிட்டு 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 போயிட்டு நான் பேசவான்னு கேட்டாரு. இப்போ இந்த புள்ளைய கொடுத்துட்டு எப்படி பேச போறாரு, என்ன பண்ண போறாருன்னு தெரியல. அவரோட இடம் கொஞ்சம் கதை கடன் தான். பார்ப்போம். ஐசியூல இருந்து வர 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 பேச பொழைப்பானா பொழைக்க மாட்டானா அப்படின்ற நிலைமையில இருக்காரு. ஸோ ஆண்கள் அணிதான் அப்படின்ட்டு சப்போர்ட்டா வந்திருக்கிறாரு நமது அருமை அண்ணன், அன்புக்குரிய அண்ணன் சரவணகுமார் அண்ணன் அவர்கள். இப்போது அவருடைய உரையை தொடங்குகிறார். தம்பி ஆரம்பிங்க. ஒரு பலத்தை கைத்தட்ட கொடுங்க எல்லாரும்.
அன்னை தமிழுக்கு என் முதல் வணக்கம். அன்னை போல் அன்பு காட்டும் நடுவர் அவர்களுக்கு இரண்டாவது வணக்கம்.
நன்றி.
அனைத்து பணியாளர்களுக்கும் மூன்றாவது வணக்கம். அணைய போற விளக்கு பிரகாசமாக எரியும், அதுபோல் பேசிக் கொண்டிருக்கும் பெண்களுக்கு நான்காவது வணக்கம்.
எல்லாரும் வணக்கத்தே நாலு நிமிஷமா பேசுறீங்கண்ணே, அஞ்சாவது வேணாண்ணே, அஞ்சு நிமிஷம் தான் போதும். அடுத்து ஆரம்பிங்க.
சரி நடுவர் அவர்களே, இன்னைக்கு என்ன தலைப்பு?
இது தெரியாம நான் ஒரு வாரமா வந்து கை தட்டுறீங்க, என்ன தலைப்புன்னு தெரியாம. என்ன ஜவுளித்துறையின் வளர்ச்சிக்கு காரணம் ஆண்களா பெண்களா?
நம்ம ராஜா நம்ம ராஜா சில்க் பேலஸ் வளர்ச்சிக்கு போராடிட்டு இருக்கிற நிர்வாகி நீங்க தானே நடுவர் அவர்களே?
ஆ டெவலப் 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 நான் தான், ஆண்கள் தான், மாற்றம் இல்லை.
அப்ப வெற்றி பெறப்போவது நாங்க தானே நடுவர் அவர்களே?
ஆஹா, போட்டாரியா பாட்டா.
இப்போது வெற்றி வாய்ப்பு சற்று பெண்கள் சைடு குறைவுதான். அவர் ஆண்களுக்கு சப்போர்ட்டிவாக பேசிவிட்டார். ஓகே. ஆ
மேடம் இப்போ பேசுனாங்க, புடவை நாங்கள் தான் அதிகமாக எடுப்போம்னு.
ஆமா,
ஒத்துக்கிறேன். ஆனால் மூணு புடவை எடுத்துட்டு அதை முப்பது தடவை முப்பது தடவைக்கு எக்ஸைட் பண்ண பண்ணு
எக்ஸ்சேஞ்ச் பண்ணுவாங்க.
பண்ணுவாங்க. ஆனால் நாங்கள் ஒரு சட்டை எடு எடுத்தோமா போட்டோமான்னு போயிட்டே இருப்போம்.
கண்டிப்பா.
ஆமா, சூப்பர். அண்ணன் சொல்லி என்னன்னா, அதாவது அது உண்மைதான்.
Super super super.
நாங்களே நாங்கள் நிறையா புடவை எடுக்கிறோம், புடவையின் வகையெல்லாம் சொன்னாங்க. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, மூணு புடவை எடுப்பீங்க, அதை மூணு புடவை முப்பது டைம் எக்ஸ்சேஞ்சுக்கு வருவீங்க.
Super. எக்ஸ்சேஞ்சுக்கு வருவாங்க.
அது சரியா? அன்னைக்கெல்லாம் ஒரு அம்மா வந்து ஒரு புடவை எடுத்துட்டு இன்னும் எக்ஸ்சேஞ்சுக்கு வந்துட்டு இருக்கு. போன வருஷத்துல இருந்து ஒரு வாரத்துக்கு ஒன்று வருது, ஒரு வாரத்துக்கு வருது, ஒரு வாரம் நானும் பார்க்குறேன், ஏன்னா அதே புடவை மாற்றி மாற்றி எடுத்துட்டு போயிட்டு இருக்கு.
நேற்றைக்கு கூட கொடுத்தாங்க.
இன்னும் அநேகமாக ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு வரும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி அந்த புடவை எதுக்கு எடுக்கிறாங்கன்னு தெரியல. பேங்க்ல நகை வைக்கிற மாதிரி திருப்பி திருப்பி கொண்டு வந்து கொண்டு வந்து வச்சு வச்சுட்டு போறாங்க. அந்த மாதிரி வந்து நீங்களாம் பண்ணி பண்ணிட்டு இருக்கீங்க. சூப்பர் ஃபைன். அடுத்து
வீட்டுக்காரங்கெல்லாம் புடவையை எடுத்துக்கிடு எடுத்துக்கிடுன்னு நை நைன்னு நக்கிறது நீங்கள், அந்த புடவையை தரையில் போட்டு நெய்கிறது நாங்கள்.
ஆ Super super.
உங்கள் புடவையை நெய்ய உருவாக்குறது நாங்கள். பேசாம மூணு பேரும் கிளம்பி போங்க.
போக தான் போறாங்க.
வாய்ப்பளித்த நடுவர் அவர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
சிம்பிளா பேசிட்டாரு. இது மாதிரி பாப்பா மாதிரி பல பல கொல கொல பல பலன்னு பேசாம சிம்பிளா முடிச்சிட்டாரு. அதாவது வீட்டுக்காரங்க கிட்ட புடவைய வாங்கி கொடு வாங்கி கொடு, அது வாங்கி கொடு, இது பார்த்து நை நை நைன்னு நக்கிறதா நீங்க, ஆனா அந்த புடவைய தறியில போட்டு தைக்கிறது நாங்க அப்படின்ட்டு உங்க புடவைய உருவாக்குறதே ஆண்கள் நாங்க, அதனால கிளம்பி மூணு பேர் வீட்டுக்கு போங்க அப்படின்ட்டு ரொம்ப சிறப்பா அண்ணன் சிம்பிளா முடிச்சிட்டாரு. ஓகே, அடுத்து ஒரு பெண்மணி பேச இருக்கிறார். அவர்தான் நம்மளுடைய அன்பு சகோதரி மகேஸ்வரி அவர்கள். மகேஸ்வரிக்கு ஒரு பலத்த கைத்தட்டல். ஆ இங்கே வந்து
அனைவருக்கும் என் வணக்கம். நடுவர் அவர்களே, ஜவுளித்துறை வளர்ச்சிக்கு காரணம் ஆண்களா பெண்களா?
நன்றி.
ஒரு ஜ ஒரு ஜவுளி கடையில் பெண்களுக்கு தான் அதிக செக்ஷன் இருக்கு. அதுவும் அஞ்சு மாடி இருந்துச்சுன்னா அதுல நாலு மாடி பெண்களுக்கு, அதுவும் எங்களுக்கு. என்ன இருக்கு உங்களுக்கு? பட்டு சாரிக்கு செக்ஷன் இருக்கு, அதுவும் பத்து வகையான செக்ஷன் இருக்கு. நடுவர் அவர்களே, இப்போது எங்க ட்ரெண்டிங் வகைகளை சொல்கிறேன் கேளுங்க.
ஆ சொல்லுமா கேட்போம்.
Umbrella top, churidar set, open top, western top, lehenga, choli, frock. இது மட்டும் இல்ல நடுவர் அவர்களே, legging, Patiala, ankle legging, straight pant, palazzo pant, jegging pant.
ஆ Jegging pant இதெல்லாம் கேட்கும்போது நமக்கு வருது காண்டு. இத்தனை வச்சிருக்கிறீங்களே. ஆ
நீங்க ஆண்கள்னா என்னப்பா, ஒரு பேண்ட் ஒரு ஷர்ட்டை போட்டோமா இதுதான் ட்ரெண்டிங் சொல்லுவீங்க. ஆனா நாங்க அப்படியா? ஒரு டாப் எடுத்தா அதுக்கு பட்டியாலா பேண்ட் எடுப்போம், ஸ்ட்ரைட் பேண்ட் எடுப்போம். வெஸ்டர்ன் ட்ரெஸ் எடுத்தா அதுக்கு ஜெகின் பேண்ட் எடுப்போம், பலாசோ பேண்ட் எடுப்போம், ஜீன்ஸ் பேண்ட்டும் எடுப்போம்.
கடைசியில் மொத்தமாக புருஷன்காரனாக இருக்கிற எங்களுடைய உயிரை எடுப்பீங்க தெரியும் எங்களுக்கு. ஆ, அடுத்து
பேண்ட் ஒரு நீங்க ஆண்கள்னா ஒரு பேண்ட் எடுத்தோமா ஒரு ஷர்ட் எடுத்தோமா போயிடுவீங்க. ஒரு சுடிதார் செட் எடுத்தா கூட அதுல இருக்கிற பேண்ட் ஷால் வேணாம், தனித்தனியா பேண்ட் ஷால் எடுப்போம். காசு பத்தலைன்னா புருஷன் புருஷனுக்கு தெரியாம திருட்டுத்தனமாவும் எடுப்போம்.
அந்த நாம உங்க பேரை இப்பதான் புரியுது சம்பளம் சம்பளம் கவர் ஏன் குறையுதுன்ட்டு.
ட்ரெண்டிங்கும் நாங்க தான், ட்ரெடிஷ்னலும் நாங்க தான், தோக்க போறது நீங்க தான்.
ஆஹா,
வாய்ப்பளித்த நடுவர் அவர்களுக்கு நன்றி.
சரி பஞ்சு சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆஹா, சும்மா சரவடி ஊசி பட்டாசு மாதிரி இருந்துச்சு. பட்ட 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 நல்லா அடிச்சு புரிஞ்சு தள்ளிட்டாங்க. அடுத்து ஒரு அணைஞ்ச ஒரு பட அது இப்போ ஒரு பட்டாசு ஒன்று வரப்போகுது. அது நமக்கு போன பட்டாசா இல்லை நரகமே அதிர அளவுக்கு வெடிக்க போகிற பட்டாசா அப்படின்ட்டு நாங்கள் எல்லாரும் ஆவல காத்திருக்கிறோம். மனசை துரும்பாரா துரும்பா இருக்க மனசை இரும்பாக மாற்றிக்கொண்டு வருகிறார் நம்ம இரும்பு மனிதன் கணேசன் அவர்கள். அனைவரும் கரகோஷம்
அனைவருக்கும் என் அன்பு வணக்கம்.
வணக்கம் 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 வணக்கம்.
பொங்கல்னா கரும்பு, ஜவுளித்துறை ஆண்கள் தான் எறும்பு.
ஆஹா,
அதுபோல் நீங்கள் எல்லாம் ஒரு சிறிய எறும்பு.
இவங்களை பார்த்து ஆ உங்களை சொல்றாங்க, நீங்கெல்லாம் ஜவுளித்தூர்ல ஒரு சிறிய எறும்பு
எதிர் அணிக்கு சீக்கிரம் நடை கட்டி கிளம்பு.
கிளம்பு. ஆ
தோத்ததுக்கு அப்புறம் அங்கு போய் புலம்பு. சர்க்கரைனா இனிக்கும்,
இல்ல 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 பார்த்ததுக்கு அப்புறம் அங்கிட்டு போய் குழம்பு. இந்த பொண்ணு இதுக்கிட்டே கேட்குது, இன்னைக்கு உங்க வீட்டுல என்ன குழம்பு அப்படின்னு. எந்த இடத்துல என்னம்மா பேசுவீங்க? ஆ ஆரம்பிக்கிறாங்க.
சர்க்கரைனா இனிக்கும், பாவக்கானா கசக்கும்.
ஆ
ஜவுளி வளர்ச்சிக்கு ஆண்கள் தான் காரணம் இருக்கும்.
ஆஹா ஆஹா சூப்பர் சூப்பர்.
உங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் வேஷ்டி, அது ஒயிட்டு கலர் சட்டம் மட்டும்தான். ஆனால் ஆனால் இப்பொழுது வேஷ்டி சட்டை செட்டாக என்னென்ன கலர் இருக்குது சொல்கிறேன் கேளுங்க. Copper, silver, gold, sandal, mid blue, maroon, purple, mustard, lemon, olive green. ரோஸுன்னா இப்படி போட்டுட்டு நடந்து வரோம் மாசா.
அதாவது என்ன என்ன விஷயம்னா, அதாவது உங்களை பொறுத்த வரைக்கும் வந்து நீங்கள் சொல்லுவீங்க வேஷ்டின்னா என்ன, ஒரே சட்டை, வெள்ளை கலர், வெள்ளை வேஷ்டி வெள்ளை சட்டை. ஆனால் அப்படி கிடையாது. இப்போ ஏகப்பட்ட கலர் வந்துருச்சு. Copper, gold, silver, mustard, olive green அப்படின்னு நிறைய கலர் வந்துருச்சு. கடைசியாக இப்போ புதுசாக ஒரு கலர் வந்திருக்கு, ரோஸு. அதை போட்டுட்டு நாங்கள் வந்தோம்னா மாசு அப்படின்ட்டு ஒரு சிறப்பான ஒரு
மாசு.
வெள்ளிலிருந்து விரைந்து செல்லும் அம்பு போல் வேலை செய்யும்.
வில்லி வில்லிலிருந்து வெள்ளி வெள்ளி இல்லை, வெள்ளி தங்கம் தங்கம் வேண்டாம், இது ஜவுளி கடை.
வில்லிலிருந்து
வில்லிலிருந்து
ஆ அதான் வெள்ளிலிருந்து விரைந்து செல்லும் போல் வேலை செய்யும் ஆண்களே,
செல்லு அம்பு போ.
ஆ ஆ ஆ
சொல்லுங்க சொல்லுங்க.
எங்கள் ஜவுளித்துறைக்கு செயல்பட்டு வரும் அழகிய கண்களே,
ஆஹா ஆஹா நம்ம நம்ம தான் கண்கள்.
ஜவுளித்துறைக்கு வளர்ச்சிக்கு காரணம் நாங்களே.
ஆஹா ஆஹா ஆஹா. நீதான் கோவப்படாத, எடுத்து அடிக்காத. தக்காளி தக்காளியா இரு இரு, படிக்காத, முடிச்சது பாத்துக்க.
கல்லு கல்லு செங்கல்லு செங்கல்லு.
இங்க பட்டு இங்க வந்துடும், ரெடியா இருக்காத. பயப்பட பயப்படாத, நான் இருக்கேன், பயப்படாத. நான் சொன்னா பேசிட்டேன். யாரும் எதுவும் செந்தில் யாரும் அடிக்க நஜிபு என்ன வைங்க வைங்க. இது அழுகுற முட்டையா அதை வச்சுக்கலாம். இது இருக்க கொடுங்க, ஆம்லெட் போட்டு சாப்பிட்றோம், வேஸ்ட் பண்ணாதீங்க.
அதற்கு நல்லதொரு தீர்ப்பு கூற வேண்டும் நீங்களே என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி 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 நன்றி.
இன்னொரு விஷயம் நான் படித்தது வந்து நாலாம் கிளாஸ் வரையும் தான்.
பேசு பேசு.
இவ்வளோ தூரம் நான் படிச்சிருக்கேன்னா அதுக்கு முக்கிய பிரபலம்.
ஒரு பெரிய நானே ஆண்கள் நிலையில மட்டும் நாலாம் கிளாஸ் இல்லை, பெண்கள் நிலையிலையும் ஒரு நாலாம் கிளாஸ் இருக்கு. அதனால அதெல்லாம் பயப்பட தேவையில்லை, சரிங்களா?
நீங்க அவர் சொல்ல
அதாவது இது அக்காவா
G N M diploma nursing.
அதில் நம்ப முடியாது நடுவர்களே.
அது சும்மா அது அதான் இது வெளியில வந்து சொல்லணுங்கிறதுக்காக ஒரு நர்ஸுக்கு வந்து வெளியில நின்று படிச்சு மனப்பாடம் பண்ணிட்டு வந்து சொல்லுது. படிப்பை நம்பி வரல, எல்லாருமே அவங்க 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 உழைப்பையும் திறமையும் நம்பி தான் வந்திருக்காங்க. அதனால படிப்பு ஒரு பிரச்சனையே இல்லை, அது நம்மளுடைய அறிவுக்கு மட்டும்தான். ஆனால் படிப்பு மட்டுமே நம்ம அறிவு கிடையாது. நம்ம செயலும் சிந்தனையும் நம்மளோட திறமையும் மட்டும்தான் நம்மளை வாழ்க்கையில் மேலே கொண்டு போகும் அப்படின்னு சொல்லி ஆனால் சிம்பிளாக சொல்லி முடிச்சிட்டாரு, சரிங்களா? ஜவுளித்துறையின் வளர்ச்சிக்கு காரணம் ஆண்களே. எப்பவுமே நம்ம சொல்லுவோம் பெண்கள் தான் அழகிய கண்கள்ன்ட்டு. ஆனால் ஜவுளித்துறையின் வளர்ச்சிக்கு ஆண்கள் தான் ஒரு கண்களே அப்படின்னு சொல்லி என்ன பண்ண போறீங்க மூன்று பெண்களே அப்படின்ட்டு பட்டிமன்றத்தை இனிமேல் நடத்த விட மாட்டீங்க எங்களே, சீக்கிரமா போங்களே. ஏய் என்ன ஆ உன் மண்டையில ஒன்றும் இல்லை தான். ஐயோ அடுத்த கண்டிப்பா. மூன்றாவதாக ஒரு பேச இருக்கிறார். அவர்தான் அவர் அணியுடைய கடைசி பேட்ஸ்மேன், தோனி மாதிரி. சரிங்களா? கோலியிலேருந்து ஆரம்பித்து இப்போ தோனி மாதிரி பேச போகிறாங்க. பேசுனதுக்கு அப்புறம் தான் தெரியும் அவங்க தோனியா இல்லை எரும மாட்டு சாணியா. ஏன்னா அந்த அந்த நிலைமையில அவங்க இருக்கிறாங்க. ஏன்னா இப்போ கடைசி இது ஏன்னா இப்போ மேக்ஸிமம் இப்போ பார்க்குறப்ப வந்து ஆண் ஆண்கள் சைடு ஃபஸ்ட்டு பெண்கள் சைடு நல்லா பேசிட்டு இருந்தாங்க. இப்போ ஆண்கள் சைடு கொஞ்சம் இழுத்து இழுத்துட்டு வந்துட்டாங்க. சரிங்களா? இப்போ பேச போகிறது பெண்கள் அணி. கடைசி வாய்ப்பு அவங்க சத்யா அவர்களை மேடை கழிக்கிறேன்.
அனைவருக்கும் என் முதல் வணக்கம். இருமணமும் இணைந்ததுதான் திருமணம். பெண்கள் புது ட்ரெஸ் போட்டு வந்தாலே வரும் நறுமணம்.
போடுறீங்களா? துவச்சகமா துவச்சாமா போடுறீங்க? ஒரு பட்டு போடுற ஒரு வருஷமா போட்டுட்டு இருக்கீங்கம்மா. இப்போ கேட்டா துவைச்சா அது துவைக்க கூடாதுங்க. ஆண்களே உங்களை நம்பி தான் இருக்கிறோம் நாங்களே அப்படின்ட்டு கதறாங்க. அந்த கதற கேட்கலையா?
அந்த கல்யாணத்திற்கே நாங்க எடுப்போம் ஒரு லட்ச ரூபாய்க்கு பட்டு புடவை. ஆனா நீங்க எடுப்பீங்க வெறும் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பட்டு வேஷ்டி.
ஐயா வேற தட்டணுமா? நான் அப்பவே சொன்னேன் இது வேணாமா அப்படின்னு. இது மேற்கொண்டு படிச்சியே யாரா கை தட்டுறாங்க? அனிஷா கூட அனிஷாக்கா கூட அரைகுறையா கை தட்டுது. ஓகே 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 அடுத்த.
நிச்சயத்துக்கு நாங்க எடுப்போம் ஃபேன்சி பட்டு, அதே நிச்சயத்துக்கு நீங்க எடுப்பீங்க வெறும் பேண்ட் ஷர்ட்.
ஆஹா, அடுத்த பந்து போட்டு நம்மளையா. Super super.
இது மட்டுமா நாங்க எடுப்போம், இதுக்கு மேலேயும் நாங்க எடுப்போம். பரிச புடவை எடுப்போம், அழைப்பு புடவை எடுப்போம். இது பத்தாதுன்னு அம்மா வீட்டு சீதனமா கொடுத்த ஒன்று இல்லை ரெண்டு இல்லை பத்து புடவை, அதுக்கு மேட்சா ப்ளவுஸு பாவாடை இதெல்லாம் நாங்கள் எடுப்போம். நீங்கள் என்ன எடுப்பீங்க? ஒன்றும் இல்லை.
இதுக்கு மேல கொடுக்க எங்கள்கிட்ட ஒண்ணும் இல்லதான். எல்லாத்தையும் எடுத்துட்டீங்களே, இன்னும் என்ன இருக்கு?
நடுவர் அவர்களே, முடிஞ்சிருச்சுன்னு நினைக்காதீங்க. எந்தெந்த ஃபங்க்ஷனுக்கெல்லாம் நாங்கள் ட்ரெஸ் எடுப்போம்னு சொல்கிறேன் கேளுங்க.
நான் சரி சொல்லு, அதை தான் சொல்றீங்களே. இது என்ன ஃபங்க்ஷனுக்கா?
ஆமாம், என்னென்ன ஃபங்க்ஷனுக்கு எடுப்போம்?
எந்தெந்த ஃபங்க்ஷனுக்கு என்னென்னங்களே எடுப்பீங்க சொல்லுங்க, அதையும் நான் கேட்போம்.
பிறந்த நாள்னா பிறந்த உடனே எடுப்போம், காது குத்துனா கணக்கு இல்லாமல் எடுப்போம், சடங்குனா சரளமாக எடுப்போம், திருவிழானா திரும்ப திரும்ப எடுப்போம், தீபாவளினா தீப்பொறியாக எடுப்போம், பொங்கல்னா பொறாமப்படுற அளவுக்கு எடுப்போம், கிறிஸ்மஸ்னா
கிறுக்கு பிடிச்ச மாதிரி எடுப்பீங்க. அதான் எடுத்துட்டு இருக்கிறீங்க. இது அப்படிதான் போட்டு வருது.
நடுவர் அவர்களே இருங்க நடுவர் அவர்களே,
ஆ
ஓணம்னா கேரளா சேரி குரூப்பா எடுப்போம், புத்தாண்டுனா புதுசு புதுசா எடுப்போம், இறுதி சடங்குனா இறுதியா எடுப்போம். ஆக மொத்தத்துல கல்யாணத்துல இருந்து கருமாதி வரைக்கும் நாங்க உறுதியா எடுப்போம்.
ஆஹா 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 ஆஹா, இறுதியில இறுதி ஆயிட்டாங்கப்பா பெண்கள் அணி. சூப்பர் சூப்பர் சூப்பர்மா சூப்பர்மா
பெண்கள் தான் ஜவுளிகளின் வளர்ச்சிக்கு காரணம் என்று உறுதியாக தீர்ப்பு வழங்க வேண்டும் என்று நடுவர் அவர்களை கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Super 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 super.
எப்படிம்மா பிறந்த நாள்ல பிறந்த உடனே எடுப்பீங்க?
ஆமா
பிறந்த உடனே ஜவுளி கடைக்கு வந்துடுவீங்களாம்மா?
ஆமாங்க நடுவர்களே, குழந்தை பிறந்தோடனே வந்து எடுக்க வந்துடும்ல.
எந்திரிச்சு இப்பெல்லாம் பேசக்கூடாதம்மா. பட்டிமன்றத்தை பட்டிமன்றம் பார்க்காம கூட்டது தப்பா போச்சு. அதை ரொம்ப சிறப்பாக பேசினாங்க. கல்யாணத்துலேருந்து கருமாதி வரைக்கும் இறுதியாக எடுப்போம், ஆக மொத்தத்தில் ஏதாவது ஒன்று ட்ரெஸ்ஸு உறுதியாக எடுப்போம் அப்படின்னு சொல்லி ரொம்ப ரொம்ப சிறப்பாக பேசினேன் பெண்கள் அணி அவங்க இறுதி உறுதின்ட்டு நல்லா டாப்பில் இருக்காங்க. இங்கே சுருதியே காணோம், என்ன பண்ண போறாருன்னு தெரியல. தம்பி வேற புதுசு, எப்படி பேச போறாருன்னு தெரியல. ஸ்ரீ ஸ்ரீ சரண் அவரை வருக வருக வரவேற்கிறோம்.
இங்கு அமர்ந்திருக்கும் அனைத்து சக ஊழியர்களுக்கும் மற்றும் நடுவர் அவர்களுக்கும் என் அன்பான இனிய காலை வணக்கம். எதிரணியில் உட்கார்ந்திருக்கும் மூன்று பெண்சுங்களுக்கும் என் இனிய காலை வணக்கம். ஒரு புடவை எடுக்கிறதுக்குள்ள ஆயிரம் புடவையை புரட்டி புரட்டி எடுக்கிறீங்க நீங்க. ஒரே நொடியில சட்டை எடுக்கிற ஆண்கள் நாங்க. எங்க கிட்ட வேணா போங்க.
பாயிண்ட் வருது, பாயிண்ட் வருது. சூப்பர் சூப்பர்.
ராஜாவுல ராஜா போல ட்ரெஸ் எடுத்துட்டு போற மாசான ஆண்கள் நாங்க. எங்க கிட்ட வேணா போங்க.
ஆஹா, அருமை அருமை அருமை.
ட்ரெஸ் ட்ரெஸ்ன்னு பேசிக்கிட்டே இருந்தாங்க. அந்த குரூப் ட்ரெஸ்ஸுங்கிற வார்த்தையை கண்டுபிடிச்சதே நாங்க. கேட்டுக்கங்க, ஒண்ணு ஒண்ணா சொல்றேன். திருவிழான்னா ட்ரெஸ் எடுப்போம், காது குத்துனா ட்ரெஸ் எடுப்போம். எல்லாத்தையும் விட நம்மளுக்கெல்லாம் பிடிச்ச தல தளபதி.
கண்டிப்பா கண்டிப்பாப்பா நான் எடுத்திருக்கேன். தலை படத்தினாலும் என் ஃப்ரெண்டு என்னை கேட்காம அவனே சட்டை எடுத்து கொடுத்துருவான். தளபதி ஃப்ரெண்டா நாங்க அவனுக்கு எடுத்து கொடுப்போம். அந்த மாதிரி குரூப் ட்ரெஸ்ஸை வந்து தல தளபதிக்காக நம்ம வந்து ஏகப்பட்ட பேர் ஆண்கள் எடுத்து ஜவுளிக்கடை வளர்ச்சிக்கு நாங்கள் உதவி இருக்கிறோம். ஆ ஓகே.
நடுவர்களே, இதெல்லாம் நான் ஹைலைட்டா ஒரு விஷயம் சொல்றேன், கேட்டுக்கங்க.
ஆ
பார்ட்டினால ட்ரெஸ் எடுப்போம், அதே பார்ட்டி செத்தாலும் சாவுக்கும் ட்ரெஸ் எடுப்போம். இப்படி பல்ட்டே போகலாம்.
ஆஹா, என்ன சொல்றாருன்னா ஃப்ரெண்டோட பார்ட்டிக்கும் ட்ரெஸ் எடுப்போம், அதே ஃப்ரெண்டோட பாட்டி செத்தாலும் ட்ரெஸ் எடுப்போம் அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்குமே ட்ரெஸ் நாங்களும் எடுப்போம்மா, நீங்க மட்டுமே எடுப்பீங்க அப்படின்னு பேசியிருக்காரு தம்பி. ஆ
பெண்கள் ஜவுளி கடைக்குள்ள போய் ட்ரெஸ் எடுக்கும் போது வருது எங்களுக்கு வெறுப்பு. சீக்கிரமா ட்ரெஸ் எடுக்கிறதுல நாங்க ஆண்கள் எல்லாம் நெருப்பு.
ஆஹா ஆஹா
பெண்கள் எதிரணிகளே, எங்க கிட்ட வேகாது உங்க பருப்பு.
ஆஹா. தம்பி, இதுங்க குழம்புல போட்டாலும் வேகாதுப்பா பருப்பு, ஏன்னா எல்லாம் போடுதுங்க, அடுப்பு ஆன் பண்ண மாட்டேங்குது. ஆ
உங்களுக்கு தெரிஞ்சது எல்லாம் வேஷ்டி சட்டை பேண்ட் மட்டும் தானே. இப்ப எங்க வகையில சொல்றேன், வகையரா ஒண்ணுன்னா சொல்றேன், கேட்கலாமா? கேளுங்க.
ஆ சொல்லுங்க.
Shirt, plain shirt, checked shirt, khaddar, jute, linen, printed, stripes, pop cotton, pepper cotton, pant, ankle fit, pant fit, casual fit, formal fit, baggy pant, lycra pant, jeans pant, jogger.
இவங்க மூணு பேர் ஆயிட்டாங்க ஜோக்கர்.
ஆமா நடுவர்களே, சரியா சொன்னீங்க.
ஆ ஓகே சூப்பர்ப்பா.
ம் அடுத்து பிராண்ட் ஆஃப் ஷர்ட்ஸ், இதுலயும் நிறைய வெரைட்டி இருக்கு, கேளுங்க சொல்றேன். Otto, Ramraj, Minister White, Key Plus, Shelton, Viking, Botticelli.
ஓட்டி செல்லி என்னடா எங்க பாட்டி சொல்லி வாங்கிட்டு வந்தோம் கொத்தமல்லி, என்னடா பேரு இப்படிலாம் ஒரு பேரா? சரி ஓகே. ஆ
சரி, அடுத்து பேண்ட் வகையிலும் கொஞ்சம் கேட்டுருங்களேன். Otto, Key Plus, Copper Plus, Botticelli, colour print, M G Cargos, D C B, short, Spencer, Spark, record, Striper, இப்படி பல வெரைட்டி இருக்கு.
Super super super.
எனவே ஜவுளித்துறையோட வளர்ச்சிக்கு ஆண்கள் மிக முக்கிய காரணம் என்று சரியான தீர்ப்பை வழங்குங்க நடுவர் அவர்களே. எனவே எனக்கு வாய்ப்பளித்த அச்சார் சார் மற்றும் என்னோடு வேலை பார்க்கும் அனைத்து சக ஊழியர்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தலை தொட்டு வணங்கிக்கிறேன்.
ஸ்ரீசரன் வந்து ரொம்ப சிறப்பாக பேசினார். பட்டிமன்றத்துக்கு வருவோம். மூணு பேரும் சிறப்பாக பேசிட்டாங்க. இப்போ நம்ம தீர்ப்பு சொல்கிற இடத்துக்கு வந்துட்டோம், சரிங்களா? இப்போ வந்து பார்க்க போனோம்னா இப்போ பெண்கள் அணியில் வந்து ரொம்ப சூப்பராக பேசினாங்க. ஆண்களுக்கு வந்து ரெண்டே ரெண்டு தான் இருக்குது, வேஷ்டி சட்டை பேண்ட்டு சட்டை. ஆனால் எங்களுக்கு புடவைகள்லேயே பல புடவைகள் சொல்கிறாங்க, டாப்புலேயே டாப் டாப்பாக சொல்கிறாங்க, இந்த மாதிரி பல வகைகள் சொல்கிறாங்க. அது உண்மைதான். இப்போ நானே என் ஒய்ஃபும் ஒரு கல்யாணத்துக்கு போகிறப்ப சிவப்பு கலர் வந்து சேரீ கட்டு வந்திருந்தான். ஒரு மணி நேரம் கழிச்சு தாலி கட்டுறப்ப ஒரு சேரீ கட்டிருந்தான் பொண்ணு மாதிரியே. அவங்க தாலி கட்டி முடிச்சுட்டு அடுத்து வருவாங்க இல்லையா, அந்த அரை மணி நேரம் கேப்பில் இவளும் போய் வேற சேரீ கட்டிட்டு வந்துட்டான். பக்கத்தில் இருக்கிற என் ஃப்ரெண்டோட அம்மா குட்டையை குழப்பிடுச்சு, ஏன்னா சேர்ந்துருவோம் பொண்டாட்டி இல்லாமல் வேற ஒரு பொண்ணு கூட நிற்கிற அப்படின்ட்டு பின்னாடி இருந்து பார்த்துட்டு, ஆண்டி இது என் பொண்டாட்டி தான் ஆண்டி, டேய் போய் சொல்லாதடா அப்படின்னு. நீ முகத்தை போய் முகத்தை பார்க்கல இல்லடா, அப்போ சிவப்பு கலர் புடவை கட்டி இப்போ ப்ளூ கலர் புடவைலாம் கட்டியிருக்கு, ஆண்டி ஒரு மணி நேரத்துக்கு ஒன் டைம் மாற்றுவா ஆண்டி அப்படின்ட்டு அங்கே ஆண்டின்னு சொல்லி இவ்வளோ ஏண்டின்னு சொல்லி ஏன் கேட்குறீங்க? ஜவுளி வந்து பெண்களை வந்து எடுக்கிறாங்க தான் இல்லைன்னு சொல்ல, அவங்க எடுத்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு மட்டும் எடுக்க மாட்டாங்க, அவங்க குடும்பத்துக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து வகை வகையாக எடுப்பாங்க, சரிங்களா? அந்த மாதிரி இவங்க பேசினாங்க. ஆனால் ஆண்கள் சிலர் என்ன பேசினாங்க, நாங்கள் தான் முதல்ல உருவாக்குறதே நாங்கள் தான், உங்களுக்கு மட்டுமா வகை வகையாக இருக்குது, எங்களுக்கு தான் வகையாக இருக்குது, நீங்கள் வந்து எக்ஸ்சேஞ்சுக்கு நீங்கள் வந்து ஏழு டைம் வரீங்க, எங்களுக்கும் பேண்ட் ஷர்ட்லையும் பல பல வகைகள் இருக்குது அப்படின்ட்டு அவங்க சிறப்பாக பேசினாங்க. இந்த ஜவுளித்துறை வந்து இந்த அளவுக்கு உருவாகி இருக்கிறது காரணம் அதை உருவாக்கிய, அதை உழைச்சி அதை உருவாக்கிய ஆண்கள் என்று சொன்னாலும் இவர்கள் வந்து உருவாக்கியவர்கள், இவர்கள் அதை மெருகேற்றியவர்கள். ஸோ ஆகவே ஜவுளித்துறையில் ஜவுளித்துறை வளர்ச்சி இந்த அளவுக்கு காரணமாக இருப்பதற்கு உருவாக்கிய ஆண்களை விட மெருகேற்றிய பெண்கள் தான் காரணம் என்று, பெண்களே ஜவுளித்துறையின் வளர்ச்சிக்கு இந்த அளவுக்கு ஒரு காரணம் என்று சொன்னாலும் அதை உருவாக்கி எல்லாம் ஹார்ட்ல ஹார்ட் வந்து வெடிச்சு இல்லை ஹாஸ்பிட்டலுக்கு போகணும். சரவணா ஸ்டோர் நம்ம செல்வரத்தன் அவர் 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 ஒரு ஆண் தான், அதே இந்த அளவுக்கு உயர்த்திருக்காரு. இப்போ ராமராஜோடைய ஓனர் அவர் வந்து இந்த அளவுக்கு ஒரு ஆண் தான், அவரும் இந்த அளவுக்கு உயர்த்திருக்காரு. போத்தீஸ் ஓனர் இப்போ விளம்பரத்தில் வர்றாரு, அவர் இந்த அளவுக்கு உயர்த்திருக்காரு. ஏன் நம்மளோட ராஜா சில்க் பேலஸ் நம்ம அனைவர் வீட்டிலும் இன்று மகிழ்ச்சியாக நாம் அனைவரும் சாப்பிடுகிறோம், நாம் வாழ்கிறோம் அப்படின்னாலும் அதுக்கு முக்கியமாக காரணமாக இருக்கும் திரு வதன் சார் மற்றும் கணேசன் அவர்களும் ஆண்கள் தான். ஸோ இந்த அளவுக்கு வந்து அதை வந்து ஒவ்வொன்றாக அனைத்து விஷயங்களையும் ஒவ்வொன்றாக மாற்றி அதை உருவாக்கியவர்கள் ஆண்கள், ஆனால் அந்த ஆடைகளை எடுப்பது பெண்கள். ஸோ அதனால் உருவாக்கியவர்கள் ஆண்கள், அதை மெருகேற்றியவர்கள் பெண்கள். ஆகையால் இருவரும் சமநிலையில் இருந்தாலும் ஒரு இன்ச் மேலே ஏறி அதை மெருகேற்றிய பெண்கள் தான் காரணம் ஜவுளித்துறையின் வளர்ச்சிக்கு என்று கூறி நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி கூறி இந்த பட்டிமன்றத்தை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.